இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள உணவகங்கள், தங்கும் விடுதிகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரால் வன உயிரினங்கள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து வன ஆர்வலர் கந்தசாமியிடம் செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் சமீப நாட்களாக அதிகரிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக ரெசார்ட்டுகள் மற்றும் உணவகங்களிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகளானது நேரடியாக நீர்நிலைகளில் விடப்பட்டு தற்பொழுது அந்த கழிவுகள் முழுவதும் வனப்பகுதிக்குள் விடுகின்ற என்ற ஒரு அதிர்ச்சி தகவலானது வெளியாகியுள்ளது. மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் செல்லக்கூடிய சாலைகளில் இரண்டு புறங்களிலுமே அதிக அளவில் உணவகங்கள் மற்றும் விடுதிகள், தனியார் விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த விடுதிகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் முழுவதுமாக வனப்பகுதிக்குள் விடப்படுகிறது என்ற தகவல் தற்பொழுது கிடைத்துள்ளது. நீங்கள் நேரடியாக பார்க்கலாம் அந்த காட்சிகளை. மேட்டுப்பாளையம் வனச்சரகத்துக்குட்பட்ட பகுதி இந்த பகுதி. இந்த பகுதியானது மலைப்பகுதியிலிருந்து தண்ணீர் மழை காலங்களில் வரும்போது இந்த ஓடை வழியாக சென்று கீழே இருக்கக்கூடிய வனத்துறை தடுப்பணையில் அந்த தண்ணீரானது தேங்கும். ஆனால் தற்பொழுது அந்த சூழலானது வேறு மாதிரியாக காட்சியளிக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக அந்த நான் மேலே குறிப்பிட்டு சொன்னது போல உணவகங்கள் மற்றும் ரிசார்ட்டுகள் மற்ற இதர கடைகளிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய கழிவுநீர் முழுவதுமாக இந்த அதாவது வனப்பகுதிகள் நடுவே அமைந்திருக்கக்கூடிய தடுப்பணையில் விடப்பட்டு வருகிறது. அந்த தண்ணீர் நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு மிக மோசமான கருமையான நிறத்தில் அந்த தண்ணீரானது இருந்து வருகிறது. இந்த தண்ணீரை தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது வனப்பகுதியிலிருந்து வெளியே வரக்கூடிய நீர்நிலையை தேடி வரக்கூடிய மான், யானை, காட்டெருமை, ஏன் குரங்கு உள்ளிட்ட பல்வேறு வன உயிரினங்கள் இந்த தண்ணீரை குடிக்கக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டுள்ளது. சார் வணக்கம். எத்தனை நாளாக இந்த பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு? இதனால் எவ்வளவு சிக்கல் இருக்குது?
இது ரொம்ப நாளாக, அதாவது இந்த பக்கம் வந்து ரெசார்ட், இந்த லாட்ஜு, ஹோட்டல் இதெல்லாம் வந்து இங்கே அதிகப்படியாக இப்போ வந்து நிறையா வந்திருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அதோட கழிவுகளை வந்து முறையாக வெளியேற்றுறதுக்கான எந்த ஒரு இது இல்லாமல் அதுக்கான அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த கழிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா வனப்பகுதியை சுற்றி வனப்பகுதிக்குள்ளே இருக்கிற வனப்பகுதியில் இருக்கிற செக் டேமில் போய் இதெல்லாம் தங்குது. இது தங்குறப்ப என்ன ஆகுதுன்னா, இங்கே நீர் அதாவது பற்றாக்குறை இருக்கிறப்ப வெளியே வர வனவிலங்குகள் என்ன பண்ணுறதுன்னா, இந்த நீர் இருந்ததுனால அது இறக்குற ஒரு சூழல் உண்டாகுது. இது மாதிரி நிறைய மான், பன்னி இது மாதிரி நிறைய இறந்துருக்கு. இதனால் அதுகளுக்கு தொற்று ஏற்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போது வனத்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை இந்த இரண்டு துறைகளுக்கு தெரிந்தே தான் இந்த தண்ணி கழிவு நீரானது இங்கே விடப்படுகிறதா? எவ்வளவு நாட்களாக இந்த தண்ணீரானது இங்கே வந்துகிட்டு இருக்கு?
கடந்த ஒரு 5 வருடங்களுக்கு மேலே இது வந்து இதே தொடர்ச்சியாக இருக்குது. இங்கே பெரிய பெரிய ஹோட்டல், ரெசார்ட், ரூம் இதெல்லாம் நிறைய போட்டாங்க. ஹோட்டல் இதெல்லாம் ஆரம்பிக்கிறப்ப என்ன பார்த்தீங்கன்னா லாட்ஜெல்லாம் கட்டப்பட்ட மக்கள் வர்றாங்க, அதிகப்படியான மக்கள் வர்றாங்க. அவங்களிருந்து வெளியேற்றப்படுற கழிவுகள் பூராமே இந்த வழியாக தான் வருது. ஹோட்டல்லேருந்து வர்ற கழிவுகள் இதில் தான் வருது.
தமிழகத்தில் யானை உள்ளிட்ட வன உயிரினங்கள் உயிரிழக்கும் போது பெரிய அளவில் சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுக்கின்றனர். இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என பல்வேறு வன ஆர்வலர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கு மேட்டுப்பாளையத்தில் அப்பட்டமாக வனப்பகுதிக்கு நடுவே இவ்வளவு கழிவு நீரானது சென்று கொண்டிருக்கிறது. அதை தேங்கி நின்று வன உயிரினங்கள் குறித்து உயிரிழக்கக்கூடிய ஒரு சம்பவங்களும் நடைபெறுகிறது. ஆனால் இதுவரை யாரும் அதனை கண்டும் காணாமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. எனவே இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். வனப்பகுதிக்குள் சாக்கடை கழிவுநீர் செல்லக்கூடாது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இரவு நேரங்களில் மனித கழிவுகள் கூட இதில் கலப்பதாகவும் தகவலானது இந்த பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இதனை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்கள் மற்றும் வன ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.